வணக்கம். இன்று தினம்ஒருகதையில் ஒரு வேடிக்கையான கதையோட இன்னைக்கு வந்திருக்கேன். இது ரொம்ப ரொம்ப குட்டி கதை. நிலவும் அதன் தாயும் கதையோட பேர். ஒரு நாள் நிலா என்ன பண்ணிச்சான், அவங்க அம்மா கிட்ட போய், அம்மா அம்மா எனக்கு ஒரு சட்டை தைச்சு கொடு, நான் சட்டை போட்டுக்கணும்னு ஆசைப்படுறேன், நீ தைச்சு கொடு, நான் அதை போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குதான். அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்களாம், நீ முதல்ல எந்த சைஸில் இருக்கன்னு சொல்லு, எதனா ஒரு சைஸில் நிலையாயிரு, அதுக்கப்புறமா நான் உனக்கு சட்டை தைச்சு தரேன். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா முழு நிலவாக பெருசாக இருக்க, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வர, அதுக்கப்புறம் ஒரு நாள் காணாமையே போயிடுற. நீ முதல்ல எந்த சைஸில் இருக்கன்னு சொல்லு, அதுக்கேற்ற மாதிரி நான் உனக்கு ஒரு சட்டை தைச்சு கொடுக்குறேன், அப்போ நீ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். அந்த நிலவும் சிரிச்சுக்கிட்டே ஆமால அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கடந்து போயிடுச்சான். அவ்வளோதான், இந்த கதை முடிஞ்சுது. இது வேடிக்கையாக அவங்க இது வந்து ரொம்ப நீங்கள் சயின்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு நிலவு எப்படி அம்மா இருக்கும் அப்படின்லாம் சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா இந்த கதையை சொல்லும் போது என் பசங்களும் இப்படி தான் டவுட் கேட்டாங்க. இது சும்மா ஒரு விளையாட்டுக்காக சொல்கிற கதை. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கிறோன்னா, அதாவது நமக்கு வேணும் வேணான்னு ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டு அதை நம்ம கேட்கறதோ ஆசைப்படுறதோ செய்யலாம். நமக்கு பிடிக்குதுன்றதுக்காக எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு கடைசியில் அது உபயோகப்படாமையே வந்து வீணாக போகும். அதுதான் இந்த கதையிலேருந்து நம்ம எடுத்துக்கிறோம். நமக்கு பிடிக்குதுன்றதை தவிர அது நமக்கு பயன்படுதா, நமக்கு அது நம்ம அதை உபயோகப்படுத்திக்கிறோமா, அது எந்த அளவுக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக அதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு பொருளை கேட்கறதோ ஆசைப்படுறதோ பண்ணலாம் அப்படின்றதான் இந்த கதையிலேருந்து நம்ம எடுத்துக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோடு சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.